வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. முப்படைகளின் தலைமை தளபதி பிபின் ராவத் அண்ட் அவரது மனைவி உட்பட ஒட்டுமொத்தமாக 13 பேர் வீர மரணம் அடைஞ்ச விபத்து தமிழகத்தில் அரங்கேறியிருக்கு. உள்ளூர் ஊடகத்தில் இருந்து தேசிய ஊடகம் வரைக்கும் எல்லாருமே வெல்லிங்டன் விபத்தை பற்றி தான் இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹெலிகாப்டர் கோர விபத்தை உள்ளூர் மக்கள் பல பேரும் நேரில் பார்த்துருக்காங்க. அந்த சம்பவத்தை அவங்க விவரிக்கிறத கேட்டாலே இந்த விபத்து எவ்வளோ மோசமாக நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் மக்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும்.
சாமிங்க நஞ்சபுர சத்தில் தான் நான் இருக்கிறேன். இருந்தோடனே பிளேனு ஹெலிகாப்டர் அப்படி வந்துச்சு. ஒரே சவுண்டு, கருகுமுன்னு சவுண்டு. சவுண்டு வந்தோடனே கீழே ஒரு மரத்தில் அடிபட்டு வரையிலேயே நெருப்புல வந்துச்சு. நெருப்பில் வந்தோடனே இங்கே ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து அடிபட்டோன்னே கீழே அப்படியே தட்டார்னு விழுந்தோடனே புகை வந்தோடனே ஒரே தீ பிடிச்ச உடனே நான் என்னடா தீ பிடின்னு பக்கத்து வீட்டு பையனை நான் கூப்பிட்டேன். கூப்பிட்டோன்னே அந்த பையன் என்ன செஞ்சாப்புல வந்து பார்த்துட்டு ஃபயர் சர்வீஸுக்கு போலீஸுக்கு ஃபோன் பண்ணாப்புல. பண்ணோன்னே ஒருத்தர் எரிஞ்சு அப்படியே அந்த ஒருத்தர் சாய்கிறார். மற்றவங்கெல்லாம் வரக்குள்ளேயே பொத்து பொத்துன்னு விழுகுறாங்க. மேலே வந்து ஒரு 3-4 பேர் எரிஞ்சு அப்படியே விழுகுறாங்க.
இங்கே இன்னைக்கு வந்துட்டு 12 மணி அளவில் வந்து ஒரு சத்தத்துடன் ஒரு நெருப்பு புகை மூட்டை மாதிரி வந்தது. அதை வந்து நாங்கள் ஊர் மக்கள்லாம் ஓடி வந்து பார்க்கையில ஒரு ஹெலிகாப்டர் வந்து எரிந்த நிலையில் கிடந்தது. அதில் வந்து 14 பேர் பயணம் செய்ததாகவும், அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 பேர் வந்து சீரியஸான கண்டிஷனில் எரிந்த நிலையில் எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தா 14 பேரும் எரிந்து சடலமாக மீட்கப்பட்டது. பறக்கும் கேமரா வச்சு பறக்கும் கேமரா வச்சு ஆர்மியில இருந்து வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கொஞ்சம் ஐடி கார்டு இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் தேடப்பட்டு வருகிறது. இன்னும் என்ன யாரா இருக்காங்க என்னன்னு ஒன்றும் தெரியலைங்க. அதை வந்து இப்போ தேடிட்டு இருக்கிறாங்க. மெடிக்கல் டீம், கலெக்டர் எல்லாம் இருந்து வந்து இங்கே பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த ஹெலிகாப்டர் வந்து இங்கே கீழே விழுகும்போது ஒரு 11 to 11:15 அந்த டைம் இருக்குங்க.
கொஞ்சம் கீழேண்ணா.
நல்ல மிஸ்ட்டு. நாங்கள் பர்லியரில் பார்க்கும்போது ரொம்ப தாழ்வாக போயிட்டு இருந்திருக்கு. என்ன ஹெலிகாப்டர் இவ்வளோ தாழ்வாக போகுதுன்னு சொல்லி எல்லாம் யோசனை பண்ணிட்டு போகும்போது 10 நிமிஷம் எனக்கு பசங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஹெலிகாப்டர் வந்துருச்சுன்னு. அப்போது 11 மணிக்கு விழுகும்போது 11:40 11:50க்கெல்லாம் நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக. வண்டி தீ பிடிச்சிட்டு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த மரத்தில் இடிச்சிருச்சுங்க. மரத்தில் இடிச்சு கீழே விழுந்துருச்சு. இல்லைன்னா ஹெலிகாப்டர் கீழே விழுந்தா தீ பிடிச்சிருக்காது. அத்தனை பேர் பொழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போ 13 பேர் பாடி கொண்டு வந்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் அங்கே உள்ளே இருக்காங்க, எடுத்துகிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல எத்தனை வீடுண்ணா இருக்கு?
மொத்தம் 200 வீடுங்க ஒரு கிராமம். இது வந்து அரசு தோட்டக்கலை பண்ணை. அந்த பண்ணைக்குள்ளே விழுந்திருக்கு. அது நல்லா மட்டமான இடம். மிஸ்ட்டு நல்லா இருந்தனால இனி என்ன கம்ப்ளைண்ட் தெரியலிங்க. மிஸ்ட்டுனாலையும் அப்படி இருக்கலாம். ஆனால் மரத்தில் மோதி வண்டி கீழே விழுந்திருக்கு. மரத்தில் மோதாமல் மண்ணில் மோதி இருந்துச்சுன்னா தீ பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அத்தனை பேர் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
வீட்டுக்கும் அடிபட்ட இடத்துக்கும் எவ்வளோ தூரம் இருக்கும்?
அந்த வீட்டுக்கும் அடிப்பட்ட இடத்துக்கும் ஒரு 200 அடி டிஃப்ரெண்ட் வருங்க.
ஆமாம், காட்டேரி கிராமம் 200 அடி டிஃப்ரெண்ட் வரும்
சார். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டதுல எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, எவ்வளோ பேர்?
இது வரைக்கும். ஆமாங்க, இது வரைக்கும் மொத்தம் 14 பேர் வந்ததாக சொல்கிறாங்க. 13 பேர் எடுத்துகிட்டு போயாச்சுங்க. ஒருத்தர் மட்டும் உள்ளே இருக்குது. அதுவும் கூட அந்த ஆம்புலன்ஸில் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். தாழ்வான போது வந்துச்சு. என்னடா இவ்வளோ ஏதோ கம்மியாக போகுது, ஹைட் கம்மியாக போகுதுன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த 30 நிமிஷத்தில் இங்கே வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இதில் காட்டேரி அரசு பழப்பண்ணை அதுக்குள்ளே தான் வண்டி வந்து விழுந்திருக்குது. அது நேரம் வந்து மரத்தில் இடிச்சுங்க, அப்படியே அப்செட் ஆயிருக்கு. அப்செட் ஆனோடனே தீ பிடிச்சிருச்சு. தீ பிடிக்காமல் இருந்திருந்தா அத்தனை பேருமே பொழைச்சிருப்பாங்க. தீ பிடிச்சதுனால அப்படி ஆயிடுச்சு.
மிஸ்ட் எப்படி இருந்தது காலையில்?
மிஸ்ட்டு ஹெவியான மிஸ்ட் தாங்க. ஆனால் மிஸ்ட்டுனாலேயா இல்லை வண்டி எதாவது ரிப்பேர் ஆயிடுச்சா நீ என்ன மேட்டர்னு தெரில. ஆனால் வண்டி வந்து அப்செட் ஆனது உண்மை. தீ பிடிச்சி.
ரொம்ப லோவாக தான் வந்ததா?
ஆமாம், ஸ்லோவாக தான் வந்திருக்கு. ஸ்லோவாக தான் வந்திருக்கு. ரொம்ப ஸ்லோவாக வந்திருக்கு. ஹைட் கம்மியாக வந்திருக்குங்க.
அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் விழுந்துருந்துச்சு. உள்ளே பார்த்தா எல்லாம் எரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்களாலையும் போக முடியல, இறங்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் 3 பேர் போயிட்டு ஒரு பாடி 2 பாடி தூக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கை கால் தனியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கும் தலை சுற்றிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ் வருது வாங்கன்னு சொல்லணும். நாங்கள் அங்கங்கே ஏறி இறங்கி ஃபயர் சர்வீஸ் அந்த ஹோஸ்லாம் எடுத்து இது ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஆர்மிலாம் வந்துட்டாங்க, அவங்க பார்த்துட்டாங்க.
உள்ளூர் சுற்றுலா பயணிகள் மூலமா இந்த ஹெலிகாப்டர் விபத்துல சிக்கிறதுக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ பதிவை இப்ப நீங்க பாருங்க. விபத்து நடந்த பகுதிக்கு இந்திய விமானப்படை தளபதி VR Chowdhury அவர்கள் நேர்ல போனாரு. அங்க அவரு ஆய்வும் மேற்கொண்டாரு. இந்த ஆய்வின் முடிவுல அவர் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி மத்திய அரசு கிட்ட சமர்ப்பிக்கணும். இந்த அறிக்கையை அடிப்படையா வச்சுதான் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அடுத்த கட்ட நகர்வை பத்திய முடிவு பண்ணுவாங்க. விபத்து நடந்த பகுதிக்கு தமிழக தடயவியல் சோதனைத்துறை அதிகாரிகள் வந்திருக்காங்க.
ஒரு விமானமோ ஹெலிகாப்டரோ இது விபத்துக்குள்ளாகுது அப்படின்னா விபத்துக்கான காரணம் என்னன்றதை 100% வரைக்கும் துல்லியமாக தெரிஞ்சிக்க பயன்படுத்தப்படுறதா பிளாக் பாக்ஸ். இப்பேற்பட்ட கருப்பு பெட்டி இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. Flight data recorder and cockpit voice recorder இது எல்லாத்தையும் சேர்ந்த அந்த கருப்பு பெட்டியை இப்போ அதிகாரிகள் மீட்டது மட்டும் இல்லாமல் அதை ஆய்வுக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பா வெலிங்டன் காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்ற 174வது பிரிவின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விபத்து வழக்கோட விசாரணை அதிகாரியா ADSP Muthumanickam அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த ஹெலிகாப்டர்ல பயணம் பண்ணதுல தப்பிச்ச ஒரே ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் வருண் சிங் அவர்கள் மட்டும்தான். இவருக்கு இப்போ மருத்துவமனையில தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்ப இருக்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து இவரை மாத்தி பெங்களூர்ல சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்னு இப்போதைக்கு பேச்சு அடிபட்டு இருக்கு. இது சம்பந்தமான பரிசீலனையில அதிகாரிகள் ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஜெனரல் பிபின் ராவத் உட்பட மறைந்த 13 பேருக்கும் இந்திய நாடாளுமன்றத்தோட இரு அவைகள்லையும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டுச்சு. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நாடாளுமன்றத்துல ரொம்பவே உருக்கமா பேசியும் இருந்தார். அண்ட் அது மட்டும் இல்ல, விபத்து பற்றிய அறிக்கையை தாக்கலும் பண்ணியிருந்தார். நேற்று பிற்பகல் 12:11 மணி அளவுல இந்த ஹெலிகாப்டர் லேண்டாக இருந்த நேரத்துல இந்த விபத்து நடந்ததா ராஜ்நாத் சிங் அவர்கள் நாடாளுமன்றத்துல தெரிவிச்சிருந்தாங்க.
मिलिट्री हेलीकॉप्टर, जिसमें भारत के प्रथम chief of defence staff general Bipin Rawat, उनकी धर्मपत्नी एवं 12 अन्य सवार थे, की दुर्घटना के दुर्भाग्यपूर्ण समाचार से अवगत कराने के लिए आप सबके बीच खड़ा हुआ हूं। General Bipin Rawat defence services staff college Wellington के स्टूडेंट ऑफिसर से इंटरैक्ट करने के लिए अपने एक शेड्यूल्ड विजिट पर थे। एयरफोर्स के Mi-17V5 helicopter ने कल 11:48 पर सुलूर एयरबेस से अपनी उड़ान भरी।
जिसे 12:15 पर वेलिंगटन में लैंड करना था। सुलूर एयरवेज के एयर ट्रैफिक कंट्रोल ने लगभग 12:08 पर हेलीकॉप्टर से अपना कांटेक्ट खो दिया। बाद में कुनूर के पास जंगल में कुछ स्थानीय लोगों ने आग लगी हुई देखी। चीफ ऑफ डिफेंस स्टाफ का अंतिम संस्कार फुल मिलिट्री ऑनर्स के साथ किया जाएगा और अन्य सभी मिलिट्री पर्सनल का अंतिम संस्कार भी अप्रोप्रिएट मिलिट्री ऑनर के साथ किया जाएगा। अध्यक्ष महोदय, अंत में मैं देश की ओर से सभी दिवंगत लोगों को हार्दिक श्रद्धांजलि अर्पित करता हूं और उनके परिवारजनों के प्रति अपनी संवेदना भी व्यक्त करता हूं।
பிபின் ராவத் அப்படின்ற ஆகச்சிறந்த ஒரு வீரம் மிகுந்த இந்திய மகனை நாம இப்ப இழந்திருக்கோல. இந்த நேரத்துல இவர் முன்னாடி பேசியிருந்த உணர்ச்சி மிகு உரை ஒண்ணுத்த இப்ப பல பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த உரை தான் சமூக வலைதளங்கள் முழுக்கவே ஆக்கிரமிச்சிருக்கு.
Are pre-motivated. Motivation is not done just before being launched into battle. There are various measures we have for motivation. However, when a soldier is being launched into battle, he is taught and is informed about the task in hand and what is the purpose of his mission. That is most important. If he understands the mission and is made fully aware of the consequences of his actions, he will take all measures to succeed. The other issue is each one of us have a regimental flag and a national flag that we are expected to plant at the objective, which is our mission. It is the respect for this flag, or nishan as we call it, that he is willing to sacrifice his life, motivated to walk that extra mile to achieve success and ensure that the flag is planted where it was intended to be. So it is for the Naam, Namak and Nishan of his unit, of the Indian Army, on the nation, that he sets on his mission, and this is the motivating force that inspires him to work hard and accomplish anything that he set out for.
வீர மரணம் அடைஞ்ச இந்த வீர மகனுக்கு ஒட்டுமொத்த இந்தியர்களின் அக வணக்கமும் சமர்ப்பணம். ஜெய்ஹிந்த்.